மலையாள சினிமாவில் யஷி என்கிற படத்தில் அறிமுகமானவர் கோகிலா. அந்த படம் மிகவும் ஒரு மோசமான படம். சந்தர்ப்பவசத்தால் கெட்டுப்போன ஒரு பெண்ணை எப்படி ஊர் உலகம் நடத்துகிறது என்கிற கதை. படத்துக்கு தேவை என்பதால் படம் முழுக்க முண்டு கட்டிக்கொண்டு ஆற்றங்கரையில் மேனி முழுக்க காட்டிக்கொண்டு கவர்ச்சியாக நடித்திருந்தார் கோகிலா. மலையாள சினிமாவில் கவர்ச்சியாக நடிக்க வைத்தாலும் சம்பளம் அதிகம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் மலையாள சினிமா நடிகைகளுக்கு தமிழ் படத்தில் நடிக்க வேண்டும் என்பது நிச்சயமாக ஒரு ஆசை இருக்கும். அப்படிதான் கோகிலாவுக்கும் இருந்தது. தமிழில் அவர் வெள்ளி விழா, சக்கரம், நினைப்பது நிறைவேறும் போன்ற படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து கரையேறி கொண்டிருந்தார். அப்போதுதான் இயக்குனர் கர்ணன் மேல்நாட்டு பாணியில் படங்களை எடுப்பதில் முடிவு செய்து கதாநாயகனாக ஜெய்சங்கரை ஒப்பந்தம் செய்தார். கங்கா என்கிற படத்தை முதல் படமாக எடுத்தார். அதன் பிறகு ஒரே ரத்தம், எங்க பாட்டன் சொத்து, ஜம்பு போன்ற படங்களின் மூலம் குதிரை சவாரி, அழகிய மலை, கடற்கரை, மணல் பரப்பு போன்ற காட்சிகளை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். அதோடு ஆண்களுக்கு மேல்நாட்டு பாணியில் உடைகளும் பெண்களுக்கு அரைகுறை ஆடைகளான கதாநாயகிகளின் உடல் தெரியும் அளவுக்கு கவர்ச்சியாக உடைகளை கொடுத்து படமாக்கினார். அப்படிப்பட்ட காட்சிகளில் நடிப்பதற்கு அப்போது யாரும் தயாராக இல்லை என்பதால் கோகிலா கதாநாயகியாக ஒப்பந்தமானார். அதன் பிறகு அவர் ராஜ் கோகிலாவாக மாறினார். எங்க பாட்டன் சொத்து இந்த படத்தில் ஜெயசங்கர் ஜோடியாக அரைகுறை ஆடையில் மிகவும் ஆபாசமாக கடற்கரையில் குளித்தும் மிக கவர்ச்சியாக நடித்தார். இதற்கு சம்பளம் இவருக்கு அதிகம் வழங்கினார்கள். அதுவரை ஒரு படத்துக்கு பத்தாயிரம் ஐந்தாயிரம் வாங்கி கொண்டிருந்தவருக்கு இந்த படத்தில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைத்தது. அதன் பிறகு ஜம்பு படத்தில் நடுக்காட்டில் விமானத்தில் சிக்கியவர்களை மீட்கும் வேடத்தில் நடித்தார். வெள்ளி விழா படத்தில் ஜெமினி கணேசன் மகளாக நடித்தார். ரசிகர்களின் கனவு கன்னியாக மாறினார் ராஜ் கோகிலா. குதிரையிலிருந்து சண்டை செய்வது, சிலம்பு சண்டை செய்வது என ஆக்ஷன் காட்சிகளில் பின்னி பெடல் எடுத்தார். அதோடு கவர்ச்சி காட்சிகளிலும் தூக்கலாக நடித்தார். எங்க பாட்டன் சொத்து படத்தில் ராஜ் கோகிலாவின் சகோதரியாக நடிப்பதற்கு ஒரு நடிகையை தேடிக்கொண்டிருந்தார் இயக்குனர். அதற்கு சிபாரிசு செய்து தன் சகோதரியை நடிக்க வைத்தார். அசோகனால் வஞ்சிக்கப்பட்டு கற்பை இழந்து அவரை பழி வாங்குவதற்காக காடு மேடெல்லாம் காட்டுவாசி உடையில் தொடையும் இடையும் காட்டி படம் முழுக்க வலம் வந்திருப்பார் மீனாவின் அம்மாவான ராஜ் மல்லிகா. இந்த படத்தில் மிக மிக கவர்ச்சியாக நடித்திருந்தார். அக்காவும் தங்கையும் படம் முழுக்க கவர்ச்சியாக நடித்து ரசிகர்களுக்கு விருந்து வைத்தார்கள். அதன் பிறகு இவர்கள் கேரளா அரசியல் பக்கம் ஒதுங்கி காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார்கள். படத்தில் நடிப்பதை நிறுத்தி கொண்டார்கள். என் ராசாவின் மனசிலே படத்திற்காக ராஜ்கிரண் ஒரு நடிகையை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் மீனாவை தேர்வு செய்தார். மீனாவுக்கு அப்பொழுது சின்ன வயது, பக்குவம் பத்தாது. சித்தியும் அம்மாவும் எப்படி ஒரு தயாரிப்பாளரை ஒரு நடிகரை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு போவது என்பதெல்லாம் தலையணை மந்திரமாக சொல்லிக் கொடுத்து சினிமாவுக்குள் நுழைந்து விட்டார்கள்.
முதல் படத்தில் ராஜ்கிரண் மீனா இருவரும் செம கெமிஸ்ட்ரி ஆனார்கள். அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் பார்வை மீனாவின் பக்கம் படவே எஜமான், முத்து போன்ற படங்களில் சூப்பர் ஸ்டாருடன் செம நெருக்கமாக நடித்திருந்தார். அதன் பின் கமலுடன் அவ்வை சண்முகி படத்தில் கணவன் மனைவியாக இருவரும் நடித்திருந்தார்கள். கமல்ஹாசன் தனக்கு தேவையானதை அப்போது தீர்த்து கொண்டார். மீனா உள்ளாடை மாற்றும் காட்சிகள் எல்லாம் மிகவும் இளைஞர்களை கவர்ந்த காட்சிகளாகும். அதன் பிறகு பிரபுதேவாவுடன் நாம் இருவர் நமக்கிருவர் என்கிற படத்தில் நீச்சல் உடையில் நடித்தார். இதுவரை மீனாவை அப்படி ஒரு காட்சியில் காணாததால் ரசிகர்கள் அந்த படத்தை மிகவும் விரும்பி பார்த்தார்கள். அடுத்து அர்ஜுனுடன் ரிதம் படத்தில் நடித்தபோது அர்ஜுன் கேட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இவர் பணியாததால் அர்ஜுன் படத்தை பேக்கப் செய்துவிட்டு போன கதையெல்லாம் உண்டு. அதன் பிறகு இயக்குனர் எல்லாம் சேர்ந்து மீனாவை சம்மதிக்க வைத்தனர் என்று சொல்லப்பட்டது. ஹரிச்சந்திரா படத்தில் கார்த்திக்குடன் மீனா நடித்தபோது பல காட்சிகள் எடுக்க எல்லாம் தயாரான போது இருவரும் கேரவனுக்குள் மாயமாகி போனது அப்போது பத்திரிகையில் பெரிய செய்தியாக வந்தது. இப்படி சினிமாவில் அம்மாவும் சித்தியும் மீனாவும் கவர்ச்சியில் கலக்கிய நடிகைகள் என்றால் அது மிகையல்ல. அதன் பிறகு தெலுங்கு சினிமாவில் மீனா நடிக்க துவங்கிய போது அவருக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து அனுசரித்து அவருக்கென்று ஒரு வீடு வாங்கி கொடுத்த நடிகர் வெங்கடேஷ். வெங்கடேஷுடன் வெற்றி படங்களாக நடித்திருக்கிறார். பாலையா என்று சொல்லக்கூடிய பாலகிருஷ்ணனுடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். சிரஞ்சீவியுடன் வெற்றிகரமான ஜோடியாக பேசப்பட்டவர் நடிகை மீனா. அதே போல கன்னடத்திலும் பலப்பட்ட நடிகர்களுடன் வெற்றிகரமான நடிகையாக பெயர் எடுத்திருக்கிறார். எல்லா இடங்களிலும் இவரின் எடுப்பான அழகை கண்டு நடிகர்கள் இவருக்கு தாராளமாய் பணத்தை அள்ளி கொடுத்த வாய்ப்பையும் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது மூன்றெழுத்து நடிகர் தனுஷுடன் கிசுகிசுக்கப்பட்டு திருமணம் செய்து கொள்வார் என்றெல்லாம் வீடியோக்களில் பேசப்பட்டது. ஆனால் மீனா அதை மறுத்துவிட்டார். இப்போது அமைச்சர் அவர்களுடன் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. அது பற்றி என்ன சொல்ல போகிறாரோ தெரியவில்லை. மீனாவுக்கு சித்தி சொல்லிக் கொடுத்த தலையணை மந்திரம் இப்போது வெற்றி மந்திரமாக இருக்கிறது. பல கோடிகளில் புரண்டு கொண்டிருக்கிறார் மீனா.